Hi, welcome to Kathir voice. தளபதி விஜயோட ஜனநாயக படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகிற டயத்தில் கடைசியில் இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு. இன்னும் சென்சார் சர்டிஃபிகேட் கிடைக்கல, அதுக்காக பிரச்சனை போயிட்டு இருக்கு. நாளைக்கு தீர்ப்பு என்ன கொடுப்பாங்க அவளை எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. ஒரு பக்கம் வந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து முக்கியமாக ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்ட்லேருந்து முக்கியமாக ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. ஆனால் விஜய் மட்டும் ஏன் அமைதியாக இருக்காங்க, எந்த ஒரு வாய் திறக்காமல் இருக்காங்க அப்படின்னு நிறைய விமர்சனம் பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தளபதி விஜய் அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. தளபதி விஜய் ஏதாவது பேச போய் அது படத்தை ரிலீஸ் பண்ண விடாம ஆக்கிட்டாங்க வச்சுக்கோங்க, நஷ்டம் தயாரிப்பாளருக்கு தான். அதனால அமைதியாக இருக்கிறது நல்லது. தளபதி விஜய்க்கு முதல்ல பிரச்சனை ஏற்படுத்தின படம் பார்த்தீங்கன்னா கீதை. கீதைங்கிற வார்த்தையினால கொஞ்சம் எல்லாமே பிரச்சனை பண்ணாங்க. இது வந்து கடவுளை அவமதிப்பதுனால இது கீதைங்கிற வார்த்தையை சேர்த்து புதிய கீதை அப்படிங்கிற மாதிரி டைட்டிலோட சேர்ந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்போதுக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக ஓரளவுக்கு படம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் தளபதி விஜய்க்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இப்போ படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் தலைவா படத்துக்கு பிரச்சனை வந்துச்சு. தலைவா படத்துக்கு என்ன பிரச்சனைனா, அந்த டைம் டு லீட் அப்படிங்கிற வார்த்தை வந்து அப்போதைய முதலமைச்சர் அந்த ஜெயலலிதாவுக்கு பிடிக்கல. நமக்கு எதிராக ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கக்கூடாது, போட்டியாக வரக்கூடாது அப்படிங்கிறத பிரச்சனை பண்ணாங்க. அதுக்காக அந்த டைம் டு லீடு தலைவா டைட்டில் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெர்சல், பிஜேபி அரசு எதிர்த்து நிறைய வசனங்கள்.